Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நேற்று இவரு அண்ணாமலை பதில் கேள்வி கேட்டிருக்காரு திமுகவை பார்த்து. திமுகவுக்கு இனிமே வீழ்ச்சி தான், 2026 தேர்தலில் நாங்க தான் வந்து வெற்றி பெற போறோம், அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்காரு. அது காரணம் என்னன்னு பார்த்தாக்க, 2 அமைச்சர்களோட ராஜினாமா, சரியான தண்டனை கொடுத்துருக்காங்க நீதிமன்றங்கள், தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இது மக்கள் மத்தியில பெருசாக வந்து இது எதிரொலிக்கும். அதனால திமுக வந்து 2026ல படுதோல்வி அடையும், வீழ்ச்சி தான் இனிமே என்று எடப்பாடி palanisamy யும் பேசியிருக்காரு, அண்ணாமலையும் பேசியிருக்காரு. அது குறித்து சொல்லுங்க.
அனைவரும் இப்ப நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து இப்படி பேசக்கூடியவர்கள், அதனாலதான் அண்ணாமலையே 420 மலைன்றது. நான் திடீர் திடீர்னு காணாம போயிட்டாப்புல திடீர் திடீர்னு வருவோம். ஏகப்பட்ட ஊழல் கம்ப்ளைண்ட், பதவியோ பெரிய பதவிக்கு போகாமலே சுத்தி இருக்கிறவங்களை ஏமாத்தி அவர் வேலை செஞ்ச இடத்துலயே அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி ரிசைன் பண்ணி, அப்புறம் இங்க பிஜேபியில என்ன, பிஜேபியில இப்படிப்பட்ட ஆட்கள் தான் விரும்புவாங்க. பிஜேபியில எப்பயுமே தீவிரவாதிகள், அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்குறவன், எல்லாருமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன், கலவரத்தை தூண்டி விடுறவனுக்கு தான் பிஜேபியில பதவி. அந்த வகையில மிஸ்டர் 420 மலை நம்பர் 1. இப்போ எதை கண்டுபிடிச்சு இப்போ வந்து திமுகவுடைய இது அமைச்சர்கள் இதான் நாங்க சொல்றீங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். மக்களுடைய மகத்தான ஆதரவை எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி பெற்றிருக்கார். அதுக்கு இன்னொரு அடையாளம் அவருடைய நேர்மை, அவருடைய நியாயமான வாதங்கள். இந்திய துணைக்கண்டம் முழுவதும் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டை முதன்மையான மாநிலமாக, முதன்மையான முதல்வராக பல்வேறு கருத்துக்களும் சொல்றாங்க. இன்னும் ஸ்டாட்டிஸ்டிக்கலா பல்வேறு நிலையிலையும் எடுத்து ஆய்வறிஞர்களும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு கல்வியில வந்து வளர்ச்சி அடைந்தது மட்டுமல்ல, பொருளாதார நிலையில தமிழ்நாடு இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டேட்டாக இருக்குதுன்னு யூனியன் கவர்மெண்டினுடைய ஆய்வறிக்கையே நமக்கு வருது. இதெல்லாம் இந்த 420 மேல படிக்கணும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலை இப்ப வந்து திமுக மேல சொல்ற புகார்கள் உண்மையா, இல்ல அண்ணாமலையினுடைய தலைவனின் modi அரசாங்கம் தந்திருக்கிற ஆய்வறிக்கை உண்மையா? இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு முதல்ல சொல்லட்டும். அடுத்ததாக நடவடிக்கை இப்போ வந்து கோர்ட்லன்னு சொல்றாங்க, கோர்ட்டை மதிக்கணும். சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க, நீங்க வந்து கேஸை முடிச்சு முழுவதும் முடிச்சுட்டு நீங்க போகலாம், அது வரைக்கும் வந்து பெயில்ல கூட நீங்க இருக்கும்போது மினிஸ்டரா இருக்கக்கூடாதுன்னாங்க. இதுல ஆர்குமெண்ட் அதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு கோர்ட்டு சொல்லியிருக்கு ஒப்பீனியன். உடனே நம்ம தலைவர் என்ன பண்றாரு, ஓகே நீங்க உங்க விருப்பப்படி நீங்க அதை செய்யுங்க, எங்களுக்கு வந்து எங்கள் செந்தில் பாலாஜி மேல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவர் வழக்கின் மூலமாக சரியாக வருவார். ஏன்னா அவர் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நல்ல மனுஷன், அதை நம்ம சட்டப்படியே பார்ப்போம் அப்படின்னு அவரையும் அனுப்பி வச்சார். அடுத்ததாக நான் பொன்முடி மேல இந்த 420 மலையெல்லாம் அப்படியே பாஞ்சு புரண்ட வேண்டியது, பிஜேபிக்காரனுக்கு இதான் வேலை. ஆனால் அவரை கூட அவர் பேசிய ஒரு பேச்சினுடைய சிறிய பாகத்தை எடுத்து போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அதன் மூலமாக மக்களிடம், யாரு இந்து மக்களிடமெல்லாம் திமுகவுக்கு வந்து ஏதோ எதிர்ப்பு நிலைகள் வந்து விடுற மாதிரி ஒரு இதை சூழ்நிலையை உருவாக்கி காட்டி பேசிக்கிட்டு இருந்தானுங்க. பார்த்தாரு நம்ம தலைவர், பார்த்தாரு, பேசுற வரைக்கும் பேசட்டும், நாம் நம் கடமை ஆற்றுவோம், எதுவாக இருந்தாலும் சட்டப்படி சந்திப்போம் அப்படின்னு அவரும் அண்ணன் என்ன பண்ணாரு, நானும் வந்து தலைவர் என்ன உத்தரவிடுகிறாரோ அதை செய்கிறேன் அப்படின்றதான் இயக்கம். தலைவர் உத்தரவிட்டாரு, நாம வந்து இப்ப அவரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் தன்னுடைய பதவியை மாவட்ட செயலாளராக இன்னும் கூட தொடர்ந்து பல்வேறு பொறுப்புகளை இருந்தவர். அதனால அவருக்கு தெரியும் கழக பணியாற்ற. இதுல வந்து இந்த நடவடிக்கை எடுத்ததுல அண்ணாமலைக்கு எங்க வலிக்குது? 420 மலைக்கு என்ன இப்ப வேலை? எதுக்காக சொல்றேன்னா, நாம சொல்றது ஒரு பக்கம் இல்ல, அவன் கட்சியில ஒரு தலைவர், அவன் கட்சியில அதனால என்ன பண்றான் தெரியுமா, சீன இது இந்த பிரச்சனை, இது பாகிஸ்தான் பிரச்சனையில தீவிரவாத பிரச்சனை, அதுல அவன் சொல்றான் காஷ்மீர் பிரச்சனை பாருங்க, modi யையும் அமித்ஷாவையும் நீங்க எதிர்வினை ஆற்றி கொடையெடுங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, ரெண்டு பேரையும் பதவி விலக சொல்லுங்க. modi யும் அமித்ஷாவும் பதவி விலக வேண்டும். ஏன்னா இவங்க ஏற்கனவே சீனாவாக இருந்தாலும் மாலத்தீவாக இருந்தாலும் இன்னும் பல்வேறு நாடுகளின் பிரச்சனையில போய் காலில் விழுந்தவனுங்க, இவர்கள்ட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அது காவிகள்ல ஒரு ஆள் தானே, அவன் பாணியில அவன் என்ன சொன்னான், பாரத் மாதாவை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், பாரத மாதாவை கேவலப்படுத்துகிறார்கள். யாரு? modi அமித்ஷா சொன்னது நம்ம இல்ல, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற மிஸ்டர் சுப்பிரமணிய சாமி
ஆ ஆ
பகிரங்கமா அறிக்கை கொடுத்து பகிரங்கமா எல்லா இடத்துலயும் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொன்ன? என்ன சுப்பிரமணிய சாமி நடவடிக்கை எடுத்துட்டியா? இல்ல சுப்பிரமணிய சாமி சொன்னதுதான் உண்மைன்றதை ஒத்துக்கிறியா? அண்ணாமலை எதை நினைச்சுக்கிட்டு பேசுற? இப்ப நாம இப்ப சொல்றோம், உன் கட்சியினுடைய யோகியதை என்ன? திமுக நடவடிக்கை எடுத்தது சட்டப்படி நாங்கள் நடந்துக்கிறோம். எங்களுடைய தோழர்கள் அவர்கள் நியாயமானவர்கள், உண்மையானவர்கள், மக்களுக்கு தொண்டாற்றக்கூடியவர் தான் அண்ணன் டாக்டர் பொன்முடி. அவருடைய காலத்துல அவருடைய பவர்ல தான் விழுப்புரம் மாவட்டம் முழுக்கவுமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றதுன்னா அது அவர் காரணம். கல்வியிலும் சரி மற்ற துறைகளிலும் சிறப்பாக செய்திருக்கிறார்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். இப்படிப்பட்டவரை கூட சரி நீங்க இருங்க, ஏதோ இவனுக்கு வந்து கிளப்பி விடுறானுங்க, ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுப்பானுங்க, நாம கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லி ஓய்வு எடுக்கிற மாதிரி அவருக்கு கழக பணி செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு தலைவர் தொண்டர் போது அவரும் அன்போடு அதை கேட்டு சொன்னாரு, கேட்டார். அதே மாதிரி அவரும் என்ன பண்ணாரு, நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னா அவரும் செந்தில் பாலாஜி அவரும் இருக்காரு. இதே மாதிரி உன் கட்சியில எவன் செஞ்சான், உன் கட்சியினுடைய யோகிதை என்ன? இது ஒரு கட்சியா? அது காவாலி பிள்ளைங்க ஒன்னா சேர்ந்து இருக்கிற ஒரு கும்பல். அந்த கூட்டத்தை நான் சொல்றேன், பிரக்யா சிங் தாக்கூர்னு யாரு? பிரக்யா சிங் தாக்கூர்னு ஒரு சங்மீன் எம்பி, சங்மீன்வா என்ன கேட்டா சாமியார் நீ.
ஒரு எம்பி
அவ பார்லிமெண்ட்ல ஓப்பனா கோட்ஸே வாழ்க சொன்னாலா இல்லையா? ஓப்பனா பார்லிமெண்ட்ல கோட்ஸே வாழ்கன்னு மட்டும் சொல்லல, கோட்ஸே தான் தியாகி, எங்களுக்காக தியாகம் செய்த கோட்ஸே மகாத்மா சொன்னது பிஜேபி எம்பி. எல்லாரும் எதிர்த்தாங்க. நீ நடவடிக்கை ஏதாவது எடுத்தியா? கண்டிச்சியா? ஏதாவது?
காந்திய சுட்ட, காந்தி உருவம் வச்சு அந்த பொம்பளை சுட்டுறது வித்தியாசம்.
அது அடுத்தது. முதல்ல இத பார்லிமெண்ட் சொன்ன உடனே இவர்கள் எல்லாம் பேசாம பார்த்து ரசிச்சானுங்க. உன் கட்சியினுடைய யோகித நடவடிக்கை பாரு, என் கட்சி என்ன உன் கட்சி என்ன தெரியுதா? உனக்குதான் மக்கள் ஆதரவு இருக்குன்னு குதிக்கிறிய, மடத்தனமா இல்ல அறிவிலித்தனமா பேசாத. இதே பிரக்யா சிங் தாக்கூர் என்ன பண்ணிச்சு, நீங்க எல்லாரும் இதை ஆதரிச்ச உடனே காந்தியினுடைய உருவப்படத்தை செஞ்சு அதன் உள்ளார சிவப்பு மைய ஊத்தி துப்பாக்கியை தூக்கி காந்தி பொம்மையை குத்தி ரத்தத்தை எடுத்துட்டு கை தட்டி கொண்டாடினது இந்த பிரக்யா சிங் தாக்கூர். கோட்சே வாழ்.
ஆமா
அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யோகிதை இல்லை. நீ வந்து திமுகவை பார்த்து சேர்க்கிறியா? கோத்ராவுல என்ன ஆச்சு? ஏன் உன் modi தானே சீஃப் மினிஸ்டரு, இடிச்சாரா? யார் மேல நடவடிக்கை எடுத்தார்? அப்பாவி மக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதை போல சொன்னோம்னா ஏராளமாக அவர்களுடைய நிலைப்பாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதையெல்லாம் எதுக்காக நம்ம சொல்றோம்னா, இந்த இன்னொன்னு கூட கட்சியா, ஏன்னா அதெல்லாம் சொல்லாம போகக்கூடாது. மல்யுத்த வீராங்கனைகள்
ஆமா.
அந்த பிரீத்தி சங்கியாவன் ஒருத்தன், இவன் யாரும் அவன் பேரு பிரிஜ் பூஷன் சிங் ஒரு ஆள். தெளிவா இந்தியாவிற்கு பெருமை தரக்கூடிய பரிசு வாங்கிட்டு வந்த பெண்கள்லாம் சொல்லுது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்து அவன் மேல நடவடிக்கை இல்லை. மீண்டும் அவங்கெல்லாம் நாங்க இனிமே விளையாட மாட்டோம் இந்தியாவுக்காகன்னு சொல்லி வெளியில போறாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, அவனை எடுத்து அவன் மகனுக்கு கொடுத்தாங்க எம்பி சீட்.
ஆமா.
அவங்க எம்பி. ஆக பிஜேபி என்பது இப்படிப்பட்ட தவறுகள் செய்வதை ஆதரிக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியில இருந்துகிட்டு உனக்கு என்ன கேள்வி அண்ணாமலைக்கு? திமுக பார்த்து கேள்வி கேட்கிற யோகிதையின் தகுதி உனக்கு இருக்கா? திமுகவிற்கு இருக்கிற மரியாதை என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு அங்க வந்து காஷ்மீர்ல நடந்த பிரச்சனையில நம்முடைய தலைவர் சொன்னாங்க, உடனடியாக தீவிரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவனுங்க என்ன பண்ணானுங்க, 50 கிலோமீட்டர் எப்படி உள்ள வர முடியும்? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, லேட்டஸ்டா இவன் கண்டுபிடிச்சது பாகிஸ்தானுடைய ராணுவத்தின் உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் தான் அவர்கள் அப்படின்னு இப்ப சொல்றான். சரி, அப்படிப்பட்டவங்க 50 கிலோமீட்டர் எப்படி வந்தாங்க? பார்டர் செக்யூரிட்டி எங்க போச்சு? ஏன் இந்திய ராணுவம் பலவீனமாச்சு? 1000 பேர் வேக்கன்சி இருக்குது ஏன்? அக்னி பாத்துன்னு சொல்லிட்டு ராணுவத்திற்கு எடுக்கிற ஆட்களுக்கே வந்து இந்த லேபர் கான்ட்ராக்ட் மாதிரி 4 வருஷ கான்ட்ராக்ட் போட்ட மடையனுங்கள்ல இவனுங்க. ஆக மிலிட்டரியை நாசமாக்கிய படுபாவிகள். அங்க பலவீனமா இருக்கணும் போது அவங்க பாட்டு உள்ள வரான், உள்ள வந்து சுட்டான், சுற்றுலாவுக்கு வந்தவங்க சுட்டான், உடனே கிளப்பி விட்டான் கதையை. யாரு? modi தான். அதுக்கு காரணம் அமித்ஷா தான். இதற்கெல்லாம் மொத்த காரணம் மோகன் பகவத் தான், RSS கூட்டம் தான். இந்த பாவி என்ன பண்ண, அடுத்த நிமிஷம் நீ எந்த இந்துவா முஸ்லீம் கிறிஸ்துவனா? நான் வந்து இந்து அப்படின்னா நீ இரு சொல்றேன், இந்துக்களை சுட்டார் முஸ்லிம்களையும் கிறிஸ்துவர்களையும் சுடர் அப்படின்னு கிளப்பி விட்டானுங்க. ஆனா உண்மை என்ன நடந்தது? ஆயிரக்கணக்கான மக்களினுடைய அங்கிருந்து சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன? ஒரு பெண்ணு அழுதுகிட்டே என்னையும் என் கணவரையும் சுட்டானுங்க, என் பிள்ளைங்களை அப்படியே 3 பேர் வந்து எங்களை அரவணைச்சு கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல வச்சு எங்களை பாதுகாத்தாங்க. எங்களுக்கு ஒரு குடும்பம், எங்க சகோதரர்கள் அவங்கன்னு 2 பாய்களை சொன்னாங்க
ஆமாங்க.
இல்லையா? சையத்து குதிரை ஓட்டி சையத்து என்ன பண்ணாரு? இவங்களெல்லாம் இது பண்ணக்கூடாது, தாக்கக்கூடாதுன்னு ஓடி வந்து தடுத்து அவனுங்க துப்பாக்கியவே திருப்பி அனுப்பும் பொழுது அவரை சுட்டு தள்ளானுங்க இல்லையா? அப்போ இப்ப தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் அங்கிருந்து இது தமிழ்நாட்டிற்கும் மற்ற மாநிலங்களுக்கு காஷ்மீர்ல இருந்து வந்த மக்கள்கிட்ட கேட்டு பார்க்கட்டாங்க எல்லாரும்.
ஆமா.
அப்ப சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் உயிரோடு தப்பி வந்தோம்னா எங்களுக்கு அங்க இருந்த மக்கள் எல்லாம் ஆண்களும் பெண்களும் ஓடி வந்து பாதுகாத்தார்கள். அங்க இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கு, எல்லாரும் பாதுகாத்தாரும் வந்தாங்க. அதை ஏன்டா அரசியல் பண்ற, அதை ஏன்டா மத ரீதியாக பார்வை பார்க்கிற? அப்ப எவ்வளவு மோசடிக்காரர்கள். இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு அண்ணாமலை திமுகவுக்கு வந்து இந்த மக்கள் ஆதரவு தர மாட்டாங்க. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, நாம ஏற்கனவே டெபாசிட் வாங்காம ஒழிஞ்சு போனவன், இனிமேல் பாத்தீங்கன்னா உனக்கு சிங்கிள் டிஜிட் ஓட்டு கூட விழாது, நீயே ஓட்டு போட்டுக்கிட்டாதான் உண்டு. எதுக்காக சொல்றோம்னா, பிஜேபி என்பது விரட்டப்படக்கூடிய ஒன்று. அது மனிதர்களை மனிதனாகவே பார்க்கல, எல்லா இடத்திலையும் மிருகமாக ஆக்க பாக்குறீங்க, மிருக பார்வை பாக்குறாங்க. இதை வந்து தெளிவா நீங்க கேட்ட கேள்விக்கு இதுக்கு மேல நாம வந்து பதிவு பண்றதுக்கு ஒண்ணு இல்லை. நாம் கண்டிக்க வேண்டியது பிஜேபி, விரட்டப்பட துரத்தப்பட வேண்டியது பிஜேபி. அண்ணாமலை என்ற நபர் இனிமேல் தமிழ்நாட்டில் இப்படி பேசிக்கொண்டு வந்தால்தான் இன்னமும் நமக்கு அதிக வாக்குகள் வரும். பிரச்சாரம் மக்களை எதிர்த்து காரி துப்புவாங்க அவன் மூஞ்சில. அப்படின்றதுக்காக அண்ணாமலையே இங்க இருக்கட்டும்னு நம்ம சொன்னது, வேற ஒண்ணும் இல்லை.
சரிங்கம்மா. இப்போ இதுக்கு மேல வந்துட்டு அந்த செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய வாய்ப்பு இருக்காங்கண்ணா?
செந்தில் பாலாஜி அமைச்சர் 26ல மீண்டும் நம்ம ஆட்சிதான். மக்களுடைய மகத்தான ஆதரவு, மகளிருடைய ஆதரவு, சிறுபான்மையின மக்களின் ஆதரவு, இவர்கள் செய்யற சூழ்ச்சி பாஜகவினுடைய கயவாளித்தனத்துக்கு எடப்பாடி எடுபடி மாதிரி ஓடிட்டாப்ல. இவன் அங்க குதிக்கிறான், இவன் இங்க குதிக்கிறான், இருக்கக்கூடிய சில்லறை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பாடுறாங்க வரோம் அப்படின்னு இவன் முடிவு பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது. நீ மற்ற மாநிலங்களை என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? இவன் பெரிய கட்சியை உடைப்பான். மராட்டியத்துல உடைச்சால, சிவசேனாவை காலி பண்ணால, உத்தவ் தாக்கரே விட்டுட்டு அப்புறம் இந்த தாக்கரே இன்னொருத்தர் வந்தார்ல, ஷிண்டே வந்தார்ல, இந்த மாதிரி இவனுங்க ஒரு ஒரு மாநிலத்துக்கும் போய் கட்சிகளை உடைப்பானுங்க. உடைச்சு பாதி தின்னுவானுங்க, தின்னு அழிச்சிருவானுங்க அங்க இருக்க கட்சியை. இது இவனுங்களுக்கு வழக்கம். தமிழ்நாட்டில் நடக்காது. இது திராவிட பூமி, இது இயக்கம்.
அதுதான் அதிமுக உடைச்சிட்டு இருக்காங்களே, என்ன என்ன
அதிமுகவை இதுக்கு முந்தைய அதிமுக உடைஞ்சு போச்சு. சசிகலா ஒரு பக்கம்ன்றான், தினகரன் ஒரு பக்கம்ன்றான், ஓபிஎஸ் ஒரு பக்கம்ன்றான், எடப்பாடி ஒரு பக்கம்ன்றான். ஆனாலும் கூட எல்லோரையும் விலைக்கு வாங்குவதற்கு அண்ணாமலை அன்கோ மூலமாக RSS Ravi முயற்சி பண்றாப்புல. யார் RSS Ravi? ஆளுநர்.
ஆளுநர்.
அவன் தான் RSS ரவின்றான். அந்த RSS ரவிக்கு இதான் வேலை. அவங்க வந்து எல்லாரையும் கூட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு வரான். திமுகவை வீழ்த்துவது என்ற அந்த வார்த்தைக்கு கீழே என்ன பண்ணலாம்? தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் நாசமாக்குவது, சமூக நீதியை ஒழிப்பது, சிறுபான்மை மக்களுடைய நலன்களை அழிப்பது, இதெல்லாம் திமுகவை அழிப்பதுன்னு சொல்றதுல இருக்குன்னு மக்களுக்கு தெரியும். அதனால வந்து எதுவும் வந்து ஒரு பெரிய விதமாக எடுபடுறதுக்கு வாய்ப்பில்லை.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.